கர்த்தருடைய பிள்ளையே, குற்றாலம் பகுதியில ஒரு வாலிப பொண்ணு காலேஜ் செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ படிக்கிறா. அப்போ அவளுக்குள்ள என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் பொழுது, இதெல்லாம் ரீசண்டாக நடந்தது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, உங்க அப்பா ஒரு சின்ன வேலை செய்யறாங்க, இந்த வேலையை செஞ்சு நீ எப்படி நீ பெரிய ஆளாக போற? அதனால நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், நீ அதுபடி செஞ்சினா சீக்கிரம் உனக்கு வேண்டியதெல்லாம் நீ வாங்கிக்கலாம், வேண்டியதெல்லாம் நீ நல்ல ஜாலியா இருக்கலாம், எதுனாலும் பணம் ரொம்ப முக்கியம் தானே, நீ வேணுங்கிறதெல்லாம் வாங்கி அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கற்றுக் கொடுத்தாங்க. அதே மாதிரி அவளும் அதுக்கு ஓகே சொல்லிட்டா, என்ன ஏதுன்னே கேட்காம ஓகே பண்ணிட்டா. அடுத்த நாள் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு லாட்ஜ் இருக்கிறது, அதுக்கு நீ போனீன்னா ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவ பணத்துக்கு ஆசை, இன்னும் நிறைய மேக்கப் திங்ஸ் வாங்கணும், இன்னும் தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அவளுக்குள்ள உருண்டோடி கொண்டிருந்ததுனால யோசிக்காம ஓகே சொல்லிட்டா. அதே மாதிரி பாருங்க, கல்லூரியிலலாம் பிள்ளைங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு. ஸோ அந்த நாள் வந்தது, இவளும் அதற்கு தயாராகி அந்த ரூம்ல போய் உட்காந்துருந்தா. சொல்ல எனக்கு வாய் கூசுது, ஆனாலும் பாரத்தோடு நான் இந்த காரியத்தை சொல்கிறேன். அப்போ அந்த ரூம்ல உட்கார்ந்திருந்த போது அந்த ரூம் போயிட்டா, கதவு திறக்கிற சத்தம் உள்ள வந்தது அவளுடைய தகப்பன். அப்படியே ஆடி போய் நிற்கிறார் அவர். அவர்னால அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவளுக்கும் அது பயங்கர ஷாக்கு, தகப்பனாருக்கும் பயங்கர ஷாக்கு. அந்த என்ன சொல்றது, அந்த குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் இருவரும் தற்கொலை பண்ணி இறந்து போனார்கள். எதற்கு இதை சொல்லுகிறேன் தேவ பிள்ளையே? ஆதாம பார்த்து ஆண்டவர் கேட்டார், எங்க இருக்க, எங்க இருக்க தேவ பிள்ளையே? இன்னைக்கு வாலிபர்கள் எங்க இருக்காங்க, பெண்கள் எங்க இருக்காங்க? அந்த அம்மா ஜெபம் பண்ண மாதிரி ஆலயத்துக்கு வரலன்னா நம்முடைய எண்ணங்கள் மாறி போயிரும். தேவனை தேடலைன்னா நம்முடைய எண்ணங்கள் மாறி போயிரும். ஆமே, பரிசுத்தமா நான் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட சவால் விட்டவங்க எல்லாம் எத்தனையோ பேரை நாங்க பார்த்துட்டோம். ஆமே, தேவ பிள்ளையே, 2 பேரும் அன்னைக்கு மரித்து போனார்கள் என்று அந்த ஊழியக்காரர் சொன்ன பொழுது என் உடம்பு அப்படியே ஆடி போச்சு. அழுதேன், கொஞ்ச நேரம் உட்காந்து அழுத அந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு, அப்பா இன்னும் நாங்க வாலிபர்களுக்காக செபிக்கணும், இன்னும் உமக்காக ஓடணும்பா, இன்னும் உமக்காக ஊழியம் செய்யணும்பா, எத்தனையோ பேர் இப்படி இருக்காங்களே, அவர்களுக்கு சுவிசேஷத்தை நாங்க சொல்லணும்பா. ஒருவேளை அந்த மகளுக்கு சுவிசேஷம் தெரிஞ்சிருந்தா அந்த தப்பவ பண்ணியிருக்க மாட்டாளே. ஒருவேளை அந்த தகப்பனுக்கு அந்த சுவிசேஷம் தெரிஞ்சிருந்தா, பரிசுத்தம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா அந்த துணிகரமான பாவத்திற்கு போயிருக்க மாட்டாங்களே என்று நான் என் வீட்டில் உட்கார்ந்து பல மணி நேரங்கள் அழுதேன். தேவ பிள்ளையே, காலங்கள் கெட்டு கிடக்கிறது, கடைசி காலத்துல வந்திருக்கோம். ஏசப்பா எனக்கு என்ன செய்ய போறாரு அப்படி கேட்கிற ஆட்கள் அல்ல. இயேசுவுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், அவருடைய ராஜ்யத்திற்காக நான் என்ன செய்ய போகிறேன், அவருக்காக இன்னும் நான் எப்படி உழைக்க போகிறேன், எப்படி அவருடைய சுவிசேஷத்தை இன்னும் நான் சுமந்து செல்ல போகிறேன் என்ற தீர்மானத்தோடு வாழுகிற ஒவ்வொரு பிள்ளையின் மேலையும் அப்பா கரம் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. அவருடைய கரம் இறங்கி வருகிறது. ஆமென். இயேசுவுக்கு ஊழியம் செய்வாயா? இயேசுவுக்காக எதையாவது செய்வாயா? இயேசுவுக்காக அவமானத்தை சகிப்பாயா? இயேசுவுக்காக சிலுவையை சுமப்பாயா? ரீமா தூனா ரிக்க பௌரந்த லகரிக்க பரா. உன் கிராமத்துக்காக இன்னும் போராடுவாயா? உங்க உறவினர்களுக்காக, ரட்சிக்கப்படாத மக்களுக்காக இன்னும் திறப்புல நிப்பீங்களா? ஹல்லேலூயா. லிஸ்ட் அவுட் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆமென். பெயர்களை எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பானால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தேவ பிள்ளையே. ஆமென். ஆகவே இந்த நாட்கள்ல ஆமென் இயேசுவுக்காக ஊழியம் செய்கிற மகதலேனா மரியாள்களாய் நான் எழும்புவேன் அப்படின்னு சொல்றவங்க மேலெல்லாம் கர்த்தர் ஒரு விசேஷித்த கரத்தை வைக்கிறார். விசேஷித்த கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை நான் சொல்லுவேன்பா. சபை எந்த நாள் தெரிவிக்குதோ அந்த நாள் இல்லப்பா, தினந்தோறும் ஒருவருக்காவது சுவிசேஷத்தை நான் சொல்லுவேன். தினந்தோறும் ஒருவருக்காவது இயேசுவை பத்தி சொல்லுவேன். என் வாழ்க்கையின் மூலம் சொல்லுவேன், என் சாட்சியில சொல்லுவேன், நான் வாழ்ந்து காட்டுறது மூலம் இயேசுவை பிரதிபலிப்பேன். இயேசு எனக்குள்ள பிரகாசிக்கிறத ஜனங்க பார்க்கணும்பா. அப்படிப்பட்ட அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. வாழ்றது ஒரே வாழ்க்கைங்க, ஒரே வாழ்க்கைங்க. ஆமே. தேவ பிள்ளையே, ஆண்டவர் கிருபை கொடுக்கிறாரு, கிருபை கொடுக்கிறாரு. ஏசப்பா எனக்கு இந்த வருஷம் அந்த ஆசீர்வாதம் வேணும், இது வேணும், அது இல்லப்பா, ஆசீர்வாதம்லாம் ரெண்டாவதுப்பா, ஃபர்ஸ்ட் நீங்க தான், நீங்க தான் எனக்கு ஆசீர்வாதம், நீங்க தான் என்னுடைய ஆசீர்வாதம். உமக்காக பின் சென்று நான் ஊழியம் செய்வேன். எப்படி மகதலேனா மரியாளுக்குள்ள அந்த கிருபை வந்துச்சு. ஆமென். ஆண்டவர் அற்புதம் செஞ்ச உடனே அவங்கனால சும்மா இருக்க முடியலைங்க. இயேசுவுக்காக ஓட ஆரம்பிச்சாங்க, இயேசுவுக்காக செயலாற்ற ஆரம்பிச்சாங்க. தேவ பிள்ளையே, ஆமென், அப்படி ஆண்டவருக்காக இயங்குகிற ஒரு கூட்டமா எழும்புங்க. இன்னும் ஆமென் அநேக கிராமங்கள்ல போய் நாங்க ஜெபிக்கணும்ப்பா. ஆமென். இன்னைக்கு விதை போடுறோம், நாளைக்கு அந்த விதை ஆமென் ஜீவனுள்ளதாய் ஆமென் முளைத்து வெளியே வரும். கர்த்தர் அதை செய்வார். ஆமென். குறைஞ்சபட்சம் 100 பேருக்கு இந்த வருஷம் சுவிசேஷத்தை சொல்லிருவேன்பா, 200 பேருக்கு சொல்லிருவேன்பா. ஆமென். 1000 பேர்களுக்காக நான் ஜெபிச்சிருவேன்பா. அப்படி நிறைய தீர்மானங்களை எடுங்க. தேவ பிள்ளையே, இயேசுவுக்காக இயங்குறவங்க யாரும் அப்பா வெக்கப்பட்டு போக விடவே மாட்டாரு. ஆமென்.